மேன்மையும் வளர்ச்சியும் பெறப்போகும் மேசராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாத சிறப்பு பலன்கள். ஏன் இந்த சிறப்பு பலன்கள் சொல்றேன்னா, இந்த 11 மாதத்துல என்னென்ன இருந்ததோ அதை விட இந்த மாதம் ரொம்ப இது ஒரு விதை போல செயல்பட்டு அடுத்து வருகின்ற மாதங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுதுங்கிறது மாற்று கருத்து இல்லை. குறிப்பா இந்த மேசராசிக்கு என்னென்ன பலன்கள் பார்ப்போம். அதற்கு முன்னாடி சில மாதங்கள் முன்னாடி ஏற்பட்ட அந்த பொருளாதார நெருக்கடி, சின்ன சின்ன உடல் உபாதைகள் சம்பந்தப்பட்டது, தொழில் சார்ந்தது எப்படி போகும், என்னென்ன ஏற்பட்ட குழப்பங்கள், அதற்குண்டான விடைகள் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்க போகுது. முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார், Jothidar Yugam நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாசத்துல முக்கிய என்னென்ன பெயர்ச்சிகள் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் பெயர்ச்சி அது ஒன்று. அப்புறம் சுக்கிரன், அந்த ஒரு கிரகம் தான் உங்க ராசிக்கு 2ஆம் அதிபதி, ஏழுக்குரியன் பல இடங்கள்ல பயணித்து கொண்டிருக்கிறார், தனுசிலிருந்து கும்பம் வரை. புதன் அப்படிங்கிற கிரகம் உங்க 3 6க்குரியவர் வக்ரகதியில் இருக்கிறார். ரைட், இப்ப நம்ம பலனுக்கு போவோம். பொதுவா இந்த நேரத்துல முக்கியமான திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை ஃபைனலைஸ் பண்ண வேண்டிய நேரம். ஏனென்றால் உங்க 7ஆம் அதிபதி 9, 10, 11 என்ற நல்ல ஸ்தானத்துல பயணிக்கிறார். ரொம்ப நாளா பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்டது பேச்சுவார்த்தைகள்லாம் பேசிக்கிட்டு ஒரு முடிவுக்கு வராம இருந்தது இந்த ராசிக்காரங்க. இப்போ ஒரு கேள்வி வரும், சார் குருபலன் இருக்கா இல்லையா? என்னன்னா, உங்க ராசிக்கு 2இல் குரு வக்ரகதியில் இருக்கும் பொழுது பாதி பலன் 7ஆம் வீட்டுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்ப குரு என்ற ஒரு கிரகம் தன் பலனை கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்ப 7ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரனை பார்வை செலுத்துகிறார் 2லிருந்து மகரத்துக்கு பார்க்கும்போது. அப்ப திருமணம் என்ற ஒரு நிகழ்வு நடக்கப் போகிறது. டிசம்பர் முதல் வாரத்திலிருந்து அதுக்கப்புறம் திருமணத்துக்கு உண்டான காலகட்டங்கள் வெகு விரைவில் வந்தாச்சு. அப்ப திருமணம் வெகு விரைவில் உண்டு. அதுக்குண்டான இதுல எந்த வயதா இருந்தாலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 39 வயதுல திருமணம் நடக்குமா? இது அவங்களுக்கே திருமணம் நடக்கிற காலகட்டம். ரைட், இதுல ஆல்ரெடி நிறைய பேர் சொன்னாங்க கேள்வியை, சார் பரிகாரம் அந்த பரிகாரம் பண்ணிட்டோம், இந்த பரிகாரம் பண்ணிட்டோம், எப்பதான்? இனி திருமணத்துக்கு உண்டான காலகட்டம் தான். அடுத்து திருமணத்துக்கு ஒரு சிலருக்கு சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்பட்டு இரண்டாவது திருமணம் இப்படி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு திருமணம் நடக்குமா? உறுதியாக நடக்கும். உங்க ராசிக்கு 9ஆம் அதிபதி 2இல் பயணித்து கொண்டிருக்கும் போது திருமணம் சம்பந்தப்பட்டது புது நபர்கள் குடும்பத்தில் வருகிற காலகட்டம் உங்களுக்கு மட்டும் வைக்க போது உறுதியாக நடக்கும் என்பது மாற்றுக்கருத்துல. முக்கியமாக நம்ம பேசும்போது பார்த்தீங்கன்னா வேலை, தொழில் இது சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகள் எப்படி போக போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்ப முக்கியமான ஃபர்ஸ்ட் வேலை. உங்க ராசிக்கு 6ஆம் அதிபதி அங்க பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல இருக்கார். உங்க ராசிக்கு 8இல் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
சரி, அது பரவாயில்ல. உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான். கேது பகவான் சும்மாவை விட போறாரு. இந்த கேது அப்படின்ற ஒரு கிரகம் அங்க இருந்து சின்ன சின்ன சஞ்சலங்கள் கொடுத்துட்டு இருக்குது. அதை குரு பார்க்க கோடி நன்மை மாதிரி வளர்ச்சி. இப்போ இந்த நேரத்தில் என்ன, சின்ன உங்க செய்யற வேலையில சின்ன சின்ன எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்கும். ஆனால் அதுக்குண்டான பெனிஃபிட்டும் இருக்கும். கொஞ்சம் கடின உழைப்பு செயல்படும். இறுதியாக வெற்றி பெறுகிற காலகட்டம். அப்ப சிறு முயற்சிக்கு பின் வாய்ப்புகள் அதிகம். இந்த நேரத்தில் வெளிநாடு வெளி மாநிலங்கள் முயற்சிக்குண்டான காலகட்டம் வெகுவாக இருக்கு. அப்ப வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணால் கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. இப்ப என்ன நடக்குன்னா, ரொம்ப நாளா கடின உழைப்பு பண்ணி அதுக்குண்டான ரெக்கக்னிஷன் கிடைக்கல. எப்பதாங்க கிடைக்கும்? நாங்களும் முயற்சி பண்றோம், வேலை செஞ்சோம், அதுக்குண்டான ஊதியம் இல்லை, ஊதியத்தோட ரெக்கக்னிஷன் இல்லை. வேலை மாறுதல் பண்ணலாமா? வேலை மாறுதல் பண்ணக்கூடிய அம்சம் இருக்கு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு வேலை இந்த வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு மாறக்கூடிய காலகட்டம். ஆனால் ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு பக்கம் மாறக்கூடிய காலகட்டம் அல்ல ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, மாறுறீங்கன்னா சம்பள உயர்வோ அல்லது உங்களுக்கு டெசிக்னேஷன் அந்த அதோட உயர்வோ வந்தால் மட்டும் மாறுங்க. அதே மாதிரி கூப்பிடுறாங்கன்னா மாற்றம் அல்ல. இப்போ முக்கியமானது அடுத்து நம்ம பேச போகிறது பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானம் 10. 10க்குரியவன் உங்க ராசிக்கு 11இல் பயணிக்கிறார். அதாவது உத்தியோகம் புருஷ லட்சணம்பாங்க. இன்னைக்கு பெண்களுக்கும் போறனால எல்லாத்துக்குமே பொருந்தும். தொழில் வகை எல்லாமே எல்லாத்துக்குமே தான் சேர்ந்து தான் வந்து வருது. இப்போ என்னன்னா 10க்குரியவன் 11ல பயணிக்கும் பொழுது தொழிலில் வளர்ச்சி பெறுகின்ற காலகட்டம். ரொம்ப நாளா இப்போ கேள்வி என்னன்னா, ரொம்ப நாளா முயற்சி பண்றோம், பிஸ்னஸ் இதாக இருக்கு, நம்பர் ஆஃப் கஸ்டமர் இல்லை. இன்னொரு ஆங்கிள் எப்படின்னா, எனக்கு கஸ்டமர் இருக்காங்க, அதை செஞ்சு கொடுக்கறதுக்கு வேலையாட்கள் அமைய மாட்டேறாங்க, நம்பிக்கையான வேலையாட்கள். அந்த மாதிரி இன்னொருத்தருக்கு சார் வேலையாட்கள் இருக்காங்க, எல்லாம் சொல்றாங்க, கஸ்டமர் கொடுத்தது அந்த பணம் வர வேண்டிய பணங்கள் கொஞ்சம் இழுபறியாக இருக்கு. இந்த மாதிரி இதெல்லாம் சில மாதங்கள் முன்னாடி நடந்தது இல்லையா? இப்போ அதுக்குண்டான நிவர்த்தி காலகட்டம். அப்போ தொழில் சம்பந்தப்பட்ட இம்ப்ரூவ்மெண்ட்டு, வளர்ச்சியான காலகட்டம், வர வேண்டிய தொகை, வேலையாட்கள் நல்லா வேலை செஞ்சு உங்களுக்கு செல்வ செழிப்பை தேடி கொடுக்குற காலகட்டம். இப்போ மியூச்சுவல் பெனிஃபிட், உங்கள் பார்ட்னராக அமையக்கூடிய காலகட்டம் உண்டு. உங்களை கிளைண்ட்டுக்கும் பெனிஃபிட்டு, வேலையாட்கள் அனைவருக்குமே பெனிஃபிட் ஆகிற காலகட்டம். அப்போ நீங்கள் விருத்தி பண்ணலாம். இப்போ உங்களுக்கு இப்போ விருத்தி பண்ணலைன்னா எப்போ ஏழரை சனி வந்து ஜென்ம சனி வரும்போது பண்ண போறீங்க? அப்போ ஒரு சில மாதங்கள் மட்டும் தசாபுத்தி, அந்தரம், ஜாதகத்தின் லக்ன அமைப்பு இதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. இருந்தாலும் இந்த வளர்ச்சி உங்களுக்கு வெகுவாக உண்டு. அப்போ ரெண்டு வேலை, வேலை சம்பந்தப்பட்ட தொழில உறுதியாக உண்டு. இப்போ அடுத்து தந்தை, தந்தை வழி குடும்ப வகையில் ஆதாயம் உண்டு. ஒன்பதுக்குரியவர் அங்கே வந்திருக்கலாம். தந்தை வழி குடும்பம், தந்தை சம்பந்தப்பட்டது, அந்த உறவினர்களை ரொம்ப நாளாக பேச்சுவார்த்தை இல்லாமலாம் இருந்து இப்போ பேச போகிறாங்க. அதுக்குண்டான வளர்ச்சிகள் வருகின்ற காலகட்டம் வெகு விரைவில். ஒரு சில வெளிநாடு சம்பந்தப்பட்டது ட்ரை பண்ணலாமா? வெளிநாட்டு வேலை, பொதுவாக வெளிநாட்டு வேலை உண்டு. உங்க 12இல் இருக்கிற ராகு என்னதுன்னா, வெளிநாட்டு போங்க, முயற்சிகள் செய்யுங்க, அப்படி தூண்டிக்கிட்டே இருக்கும். வெளிநாட்டு பணம், வெளி மாநிலம் சம்பந்தப்பட்ட இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் சார்ந்த இதெல்லாம் வெகுவாக இருக்கு, சிறப்பாகவும் இருக்கு, வளர்ச்சியை கொடுக்க காத்திருக்கு.
இப்போ எதில் தான் கவனமாக இருக்கணும்? ஹெல்த் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனம். அது மட்டும் இல்லாமல் இடம், வீடு, சொத்து, இதில் என்ன சார் முக்கியமான ரெண்டு அதே சொல்கிறீங்க அப்படின்னு தோணுதா? பார்த்துருவோம். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் சில மாதங்களாகவே மிதுனத்திலையும் கடகத்திலையும் மாறி மாறி பயணிச்சிட்டு இருக்கார். இப்போ இந்த மாதத்துல பார்க்கும்போது கடகத்தில் நின்று பரிவர்த்தனை யோகம் பெறுகிறது. பரிவர்த்தனை யோகம் ஒரு சிலருக்கு யோக பலனும் ஒரு சிலருக்கு மாற்று பலனும் உண்டு. அது ஜாதக அடிப்படையில் மாறும். அப்ப பரிவர்த்தனை பெறுகின்ற காலகட்டத்தில் கவனம் முக்கியம். அப்ப இந்த இடத்துல இடம், வீடு, சொத்து இது சம்பந்தப்பட்டு ஒன்றுக்கு இரண்டு முறை வெரிஃபை பண்ணணும். வாஸ்துப்படி தான் அமைக்கணும். உங்களுக்கு புக் பண்ண இன்ஜினியர் ஆல்ரெடி ஒரு கட்டடம் வச்சுக்கோங்களேன், ஒரு இன்ஜினியர் மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரு இடத்த பார்த்துட்டு வந்திருக்கீங்க, இந்த இடமான்னு முடிவு பண்ணுறதுக்கு இன்னொரு இடம் மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ இந்த மாதிரி ஏதோ ஒரு மாறுதலுக்கு உட்பட்டிருக்கு. அதனால இந்த இடம், வீடு, சொத்து சம்மந்தப்பட்டது கொஞ்சம் கவனிக்கணும். அது சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் பண்ணதுக்கப்புறம் இன்னும் வளர்ச்சி வெற்றியை கொடுக்கும் என்பது மாற்று கருத்தில். அடுத்து இப்போ திருமணத்தை பற்றி பேசிட்டோம், இதெல்லாம் பார்த்தாது. அடுத்துல குலதெய்வம் சம்பந்தப்பட்டது. அஞ்சுக்குரியவர் எட்டில் பயணிக்கின்ற காலகட்டத்தில் குலதெய்வ அனுகிரகங்கள் குறைவாக இருக்கு. இந்த நேரத்தில் குலதெய்வ தரிசனம் செஞ்சு வழிபட்டு வரணும். இப்போ என்ன நடக்கும்னா, குலதெய்வம் கோயிலுக்கு போயிருந்தாங்க, பூட்டி இருந்தது. குலதெய்வத்தில் ஒரு வேண்டுதல் இருந்தது, அதை செய்யாம இதை விட்டுட்டோம். குழந்தை ஒரு சில ஜாதகத்துல உங்க குழந்தை தத்து கொடுத்து எடுக்கணும்னு வேண்டி சொல்லியிருப்போம். அந்த மாதிரி வேண்டுதல் இருந்தாலும் அதை நிறைவேற்றுற சரியான காலகட்டம். இப்போ குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யணும். அது பூட்டியிருந்தா பொறுமையா நின்று திறந்து பார்த்து இந்த தரிசனம் செஞ்சுட்டு வரணும். தேங்காய் வாழைப்பழம் உடச்சி இது பண்ணி. ஒரு சிலருக்கு மொட்டை அடிக்கிறதுன்னு வேண்டுதல் இருந்தால் அந்த வேண்டுதல் நிறைவேற்ற சரியான காலகட்டம். ரைட். உடல் சம்மந்தப்படுத்தி ஒன்று சொன்னேன் இல்லையா, அதை என்ன விளக்கிறேன். பொதுவாக இந்த வயதானவங்களுக்கு பற்றி பொதுவாகவே என்னோட வீடியோ நிறைய பேர் கேட்பாங்க. இளைஞர்கள் சொல்லிடுறீங்க, கல்யாணம், வேலை, வயசான எங்களுக்கு என்னங்க சொல்ல மாட்டீங்கன்னு. பொதுவாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரணம் சம்மந்தப்பட்ட வயதானவங்களுக்கு பொதுவாகவே ஜீரணம் சம்மந்தப்பட்டது அஜீரணம் அந்த பிரச்சனை தான் வருகிறது. வெப்பம் சார்ந்தது ஒரு சிலருக்கு லைட்டாக ஃபைல்ஸ் மாதிரி சொல்கிற அந்த வாய்ப்புகள் தான் இருக்குது. பொதுவாக ரத்தத்தில் அணுக்கள் எண்ணிக்கை குறைவு, இதுதாங்க எல்லாத்துக்கும். இப்போ நார்மலாக யார் செக் அந்த செவ்வாய் அப்படிங்கிறது, அது இந்த மேசராசிக்காரங்க பொதுவாகவே செக் பண்ணாலே ரத்தத்தில் அணுக்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்போ கொஞ்ச நாள் கழித்து மாறுதலுக்கு உண்டு. அப்போ அந்த ஆல்ரெடி ப்ராப்ளம் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ரைட். அப்போ எதில் நாங்கள் அதிகப்படுத்துகிறோம்? குடும்பம், பொருளாதாரம், பணம் சம்பந்தப்பட்டது அதிகரிக்கிற காலகட்டமாக இருக்குது. செல்வ செழிப்புகள் கொஞ்சம் பணங்கள் வருகின்ற காலகட்டம். இந்த நேரத்தில் கடன் அடைக்க சரியான காலகட்டம். இப்போ சார் ஒரு வண்டி வாகனம் வாங்கலாமா, இடம் வாங்கலாமா, கடன் அடைக்கலாமான்னா கடன் அடைக்க வேண்டிய காலகட்டம். அடகு வைத்த நகையை மீட்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. இதை பயன்படுத்திக்கங்க. அதற்கு முன்னாடி வேற ஏதாவது அந்த நம்பரில் ஃபோன் நம்பர் இங்கே போட்டிருக்கு, ஏதாவது அப்பாயின்மெண்ட் அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு விளக்கங்கள் தரப்படும். சரி, இப்போ ஒரு சில எண்கள், ஒரு சில ராசி நிறங்கள் இந்த குறிப்பிட்ட மாதத்துல இந்த ராசிக்கு ரொம்ப வளர்ச்சியை கொடுக்குது. அதை இங்கே முக்கியமாக நம்ம பார்த்துட்டு போயிடுவோம்.
இப்போ உங்களுக்கு வளர்ச்சி எந்த நம்பர் கொடுக்குது அப்படின்னா 9ஆம் நம்பர். சார் அதுதான் நீச்சத்தில் இருக்கே, அது நீச்சபங்க ராஜயோகமாக வேலை செய்கின்ற காலகட்டமாக இருக்கிறனால அந்த எண்ணை பயன்படுத்தி கொள்ளலாம், வெகுவாக வேலை செய்யும். ரைட். அதுக்கப்புறம் 3ஆம் நம்பர், 9ஆம் அதிபதி அல்லவா விட்டுருவாரா, அந்த நம்பர் தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இங்கே 6ஆம் நம்பரையும் பயன்படுத்தலாம். 2 7க்குரியவர், 6 10 இதுக்கெல்லாம் பயணிக்க போகிறார். அப்போ இந்த நேரத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு சிலர் சார் எங்கள் ஜாதகத்தை வச்சு உங்களோட மனைவிக்கு வேலை கிடைக்கிற யோகம், இப்போ தாய் தந்தையின் உடல் உபாதைகள் குறைகின்ற காலகட்டம், நீங்கள் குழந்தை என்று சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் செலவினங்கள் செஞ்சு அவங்க உடம்பு சரியில்லாமல் இருந்தால் கூட இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. அதை ப்ராசஸ் பண்ணுங்க. இப்போ என்ன வழிபாடு பண்ணால் இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், இந்த சின்ன சின்ன உடல் உபாதைகள் தொந்தரவுகள் விலகும் அப்படின்னு பார்த்துருவோம். பொதுவாக உங்களுக்கு நீங்கள் கும்பிட வேண்டிய கடவுள் வராகி அம்மன் இல்லை துர்க்கை அம்மன். இந்த அம்பலை கும்பிட்டு வரும்போது செலவுகள், மருத்துவ செலவுகள், விரயங்கள் குறையும். இது மாற்று கருத்தில்லை. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.